ஒரு ஊரில் கார்மேகம் என்பவர் வசித்து வந்தார். அவர் ஒரு ஓய்வு பெற்ற வாட்ச்மேன். குறைந்த ஓய்வூதியத்தில் தன் கால வருமானம் வரும் போதும் அலட்டிக் கொள்ளாத அந்த அம்மையார் குறைந்த வருமானத்திலும் கணவரிடம் அன்பாகவே நடப்பவள். அவர்களுக்கு இரண்டு மகன்கள். இருவருமே திருமணம் முடிந்து தனி குடித்தனம் சென்றுவிட்டார்கள். இருவடைய மனைவிகளின் குணநலன்களால் அவர்கள் தந்தையோடு அவ்வளவாக ஒட்டுதல் இல்லை. கார்மேகம் வீட்டில் ஒரு நாய் இருந்தது. அது எப்போதும் கார்மேகம் கூடவே சுற்றும். காலையில் வாக்கிங், கடைக்கு, இப்படி எங்கே போனாலும் அது கூடவே செல்லும். வங்கிக்கு சென்றால் கூட அது விடாது, பின்னாலேயே செல்லும். கார்மேகம் அதன் மீது தனி பிரியமே வைத்திருந்தார். அந்த நாய்க்கு காரில் அடிபட்டதால் ஒரு காலில் காயம். எப்பொழுதும் நொண்டிக் கொண்டு தான் செல்லும். அந்த நாய்க்கு கார்மேகம், மனிதன் என்று பெயர் வைத்திருந்தார். வெளியில் செய்யும் போது மனிதா என்று அழைப்பார். அது கூடவே செல்லும். இப்படி இருக்கையில் நாட்டில் கொரோனா வந்தது. அது கார்மேகத்துக்கும் வந்தது. அது அவரை பலி கொண்டு விட்டது. இப்போது குடும்பத்தில் அமைதி, சோகம், லட்சுமிக்கு உலகமே சூனியமாகி போனது போல் ஆகியது. மனிதன் கார்மேகத்தை காணாமல் இரண்டு நாள் எதுவும் சாப்பிடவில்லை. அங்கும் இங்கும் சுத்திக்கிட்டே இருந்தது. மகன்கள், மருமகள்கள், பேரக்குழந்தைகள் வீட்டில் இருந்தாலும் லட்சுமி அம்மாவுக்கு மகிழ்ச்சி இல்லை. மருமகள்களுக்கு மனிதனை பிடிக்கவில்லை. தங்களுடைய கணவன்மார்களிடம் இந்த நாயை எங்கேயாவது விட்டுட்டு வாங்க, வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை என்று வற்புறுத்தினார்கள். லட்சுமி அம்மாள் எவ்வளவோ சொல்லியும் பிள்ளைகள் கேட்கவில்லை. அப்பாவே இல்லை, இனி அவர் வளர்த்த நாய் எதற்கு என்று அம்மாவை சமாதானப்படுத்தி அந்த நாயை எங்கேயாவது விட்டு விட முடிவு செய்தார்கள். பக்கத்துல எங்காவது விட்டால் திரும்ப வந்திரும், அதனால தொலை தூரத்தில் கொண்டு போய் விட்டு வர முடிவு பண்ணி ஒரு வாடகை காரை அமர்த்தி நாயின் தலை முழுவதும் துணியை சுற்றி சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு குளத்தில் போய் வீசி எறிந்துவிட்டு வீட்டிற்கு வந்தனர். லட்சுமி அம்மாளுக்கு மறுபடியும் சோகம். கணவர் தான் இல்லை, இந்த நாயாவது நமக்கு துணையாக இருந்தால் நல்லது என்பது தான் அந்த அம்மாளின் நினைப்பு.
இருந்தாலும் பிள்ளைகளிடம் பேச முடியவில்லை. ஒரு மாதம் கழிந்தது. மூத்தவன் சொன்னான், அம்மா இனிமேல் நீங்க இங்க இருக்க வேண்டாம். இந்த வீட்டை விற்றுவிடுவோம், நீங்க எங்க வீட்ல மாத்தி மாத்தி இருங்க என்றான். லட்சுமி அம்மாளுக்கு மருமகள்களின் குணநலன்கள் தெரியும். சரியாக சாப்பாடு கூட தரமாட்டாங்க, அங்க போய் கஷ்டப்படுவதை விட இங்கேயே இருக்கிறது தான் நல்லது என்று நினைத்து கொண்டு மகனிடம், இல்லப்பா, குறை காலத்தையும் நான் இங்கேயே கழிச்சிருந்தேன், உங்களுக்கு ஏன் சிரமம் அப்படின்னு சொன்னாங்க. இளையவன் சொன்னான், அப்பா அடிக்கடி பேங்க்கு போயிட்டு இருந்தாங்களே, பணம் ஏதும் போட்டு வச்சிருக்காங்களோ என்றான். லட்சுமி அம்மாள், எனக்கு தெரியாது, அந்த மேனேஜர் ரூமில் தான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாங்க என்று சொன்னாங்க. வீடு முழுவதும் பிள்ளைகள் தேடி பார்த்தார்கள். வங்கி சம்பந்தமான புக் எதுவும் கிடைக்கவில்லை. சரி வாங்க எல்லோரும் பேங்க் மேனேஜர் கிட்டேயே கேட்போம் என்று எல்லோரும் புறப்பட்டு சென்றார்கள். அந்த ஊரில் இருந்த பெரிய வங்கி மேனேஜர் அவருடைய ரூமில் இருந்தார். விபரத்தை சொன்னார்கள். அவர் சொன்னார், உண்மைதான், அவர் ஒரு அக்கவுண்டில் பணம் போட்டு வைத்திருக்கிறார். அந்த பாஸ்புக்கையும் என்னிடம் கொடுத்து வைச்சிருக்கார், இதோ எடுத்து வாரேன் என்றார். எல்லோர் முகத்திலும் சந்தோஷம். மருமகள்கள் முகத்தில் பலவித கற்பனைகள். மேனேஜர் அவருடைய பீரோவில் இருந்து ஒரு துணிப்பையை எடுத்து வந்தார். பிரித்தார். பேங்க் புக், அக்கவுண்ட் பெயர் மனிதன், கீழே அந்த நாய்ப்படம். பொறுப்பாளர் கார்மேகம். பார்த்ததுமே அனைவருக்கும் அதிர்ச்சி. மூத்தவன் கேட்டான், எப்படி சார் ஒரு நாய் பேர்ல அக்கவுண்ட் இருக்க முடியும்? மேனேஜர் சொன்னார், இருங்க, இதுக்கும் கார்மேகம் ஏதாவது எழுதி வச்சிருக்காரான்னு பாப்போம் என்றார். அவர் சொன்ன மாதிரியே ஒரு கடிதம் உள்ளே இருந்தது. அதில், இந்த கணக்கில் உள்ள பணம் அனைத்தும் எனது நாயை பராமரிப்பவருக்கே சொந்தம். ஒருவேளை நாய் தொலைந்து போனால் எனது மனைவிக்கு சொந்தம் என்று கார்மேகம் எழுதி வைத்திருந்தார். நல்ல வேளை இப்படியாவது எழுதியிருந்தாரே என்று பிள்ளைகள் சந்தோஷப்பட்டார்கள். மொத்தம் நாலு லட்சம் அந்த அக்கவுண்டில் இருந்தது. இளைய மருமகள் சொன்னாள், அத்தை, நீங்க இந்த பணத்தை ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்திருங்க, மாதம் ஒரு வீட்டில் இருங்க என்றாள்.
இல்லையம்மா, இந்த பணம் பேங்க்லேயே இருக்கட்டும். நான் எங்கும் வரல, இத வச்சே என் காலத்த நான் கழிச்சிட்டுதேன் என்றாள் லட்சுமி அம்மாள். மூத்தவன் கோபப்பட்டான். எனக்கே ரெண்டு லட்சம் கடன் இருக்கு, இது வந்தா நல்லாயிருக்குமேன்னு நினைச்சேன். நீங்க செய்யறது நல்லாயில்லை என்றான். லட்சுமி அம்மாள் ஒன்றும் பேசவில்லை. சரி, எப்படியாவது போங்க, நாங்க இனி அந்த பக்கமே வரமாட்டோம் என்றான் இளையவன். வீட்டிற்கு வந்தவுடன் அவரவர் வீட்டிற்கு கிளம்பி விட்டனர். மறுபடியும் லக்ஷ்மி அம்மாள் தனிமை, வருத்தம். மறுநாள் காலை லக்ஷ்மி அம்மாள் வீட்டுக்கதவை திறந்து வெளியே வந்தாள். வீட்டு வாசலில் மனிதன், ஆம் நாய் வீட்டிற்கே திரும்ப வந்துவிட்டது. லட்சுமி அம்மாள் சந்தோஷப்பட்டாள். அம்மாவைத் தேடி பிள்ளைகள் வரவில்லை, ஆனால் நாய் வந்துவிட்டது. மனிதன் சாகவில்லை, மனிதம் சாகவில்லை. உண்மையில் யார் மனிதன்? யார் மனிதன்?